Urchagam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆனி மாதம் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை அமாவாசை. பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறது நம்ம தமிழகத்தில் நாம் விரத முறைகள் மேற்கொள்ளுவோம், குலதெய்வம் வழிபாடு மேற்கொள்வோம். இந்த நாள் நமக்கு எப்போவுமே ஒரு தனி சிறப்பு தான். அதில் குறிப்பாக இந்த மாதம் வரக்கூடிய இந்த ஆனி அமாவாசை அன்னைக்கு வீட்டில் இது போன்ற ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. அதே போல் நம்ம முன்னோருக்கு இந்த நாளில் சின்ன இந்த ஒரு விஷயத்தை செஞ்சால் போதும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதில் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஆடி மாத அமாவாசை எப்படி நம்ம ரொம்ப சிறப்பாக பார்த்து வழிபாடு செய்கிறோமோ அதே போல் தான் ஆனி அமாவாசையும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக இந்த ஆனி அமாவாசை நாளில் திருஷ்டி பூசணிக்காய் அல்ல அல்லது எலுமிச்சை பழம் இவையெல்லாம் வாங்கி கற்பூரம் கொளுத்தி தொழில் வியாபாரம் நடக்கக்கூடிய இடங்களில் திருஷ்டி கழித்து அதற்கு பூசணிக்காயை உடைத்தும் எலுமிச்சம்பழத்தை நசுக்கியும் திருஷ்டியை கழித்து நிறைய பேர் செய்வாங்க. குறிப்பாக ஆனி மாதத்தில் ஏன் செய்யணும், இதனால் நமக்கு என்னெல்லாம் பலன் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வம் என்ன, அந்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் உங்களுக்கு நிறைவேறாத ஒரு ஆசை இருக்குது, அதை நான் வேண்டிக் கொண்டே இருக்கிறேன், ஆனால் நடக்கலை அப்படின்னா இந்த வீடியோவை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்கள் மனசில் நீங்கள் அதை வேண்டிக்கோங்க. நினைத்து ஒரு நிமிடம் நாம் அமைதியாக வழிபாடு செய்தாலே போதும், கண்டிப்பாக அது நாள்பட நடக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, நாம் இப்போது ஆனி மாத அமாவாசை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். இந்த அமாவாசை அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதத்தை தான் ஆனி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த வகையில் வெள்ளிக்கிழமை வரக்கூடியது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நாளில் அன்றைய தினத்தில் நாம் என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் அதற்கான பலன் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனி மாத அமாவாசை இந்த அன்னைக்கு காலையிலேயே நம்ம குளிச்சு முடிச்சுட்டு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரையில் வேதியர்களை கொண்டு மறைந்த நம்ம முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டோட பூஜாரியை சுத்தம் செஞ்சு நம்ம தீபம் ஏற்றுவது இன்னும் சிறப்பு. மேலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மறைந்த முன்னோருடைய படத்துக்கு பூ வச்சு தீப தூப ஆராதனைகள் காட்டலாம். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் இவையெல்லாம் என்னால் தர முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த நாளில் வீட்டிலேயே நம்ம முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை இந்த எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக கொடுக்கலாம். முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் இதனால் உண்டாகும். ஆனி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் அல்லது எலுமிச்சை வாங்கி நம்ம அதற்கு கற்பூரம் கொளுத்தி தொழில் வியாபார இடங்களில் திருஷ்டி கழிக்கிறது நல்லது அப்படின்னு பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் ஆனி மாதம் நாம் இறை வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான மாதம்தான். குறிப்பாக இந்த மாதத்தில் அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் தந்து முன்னோர்களை வழிபடுவதால் குடும்பத்தில் சுபிட்சங்கள் பெருகும்.
ஒரு சில குடும்பங்களில் திருமணம் அப்படிங்கிறது காலதாமதம் ஆகிட்டே போகும். இது ந விரைவிலேயே அது சரியாகணும் அப்படின்னா இந்த நாளில் வழிபாடு செய்யலாம். வீண் பண விரயங்கள் எல்லாம் ஏற்படுவது நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். தடைகள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு இந்த ஆனி அமாவாசையை பற்றி தான் சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த அமாவாசை நாளில் நாம் காகங்களுக்கு சாதம் வைத்து வழிபாடு செய்வதும் ரொம்ப நல்லதுங்க. இதையும் நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. முடிந்த வரைக்கும் இந்த அமாவாசை நாளில் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் வழிபாடு செய்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களால் அந்த நாளில் போய் வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் நினைத்தது எல்லாம் நிறைவேறும். எந்த விதமான பாவங்கள் இருந்தாலும் அது நீங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு நாம் இந்த ஆனி அமாவாசையில் இறைவனுடைய வழிபாடு செய்து கொள்வது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லலாம். மற்ற அமாவாசைகளை காட்டிலும் இது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த நாளில் நாம் மேலும் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது குலதெய்வத்தை நினைத்து குலதெய்வ மந்திரத்தை உச்சரித்து குலதெய்வ படம் இருந்தது அப்படின்னா அதை வச்சு படத்துக்கு முன்பாக மண் கலசத்தில் தண்ணீர் நிரப்பி வைக்கலாம். இதனால் குலதெய்வ அருள் மற்றும் மகாலட்சுமியினுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. காலையில் நாம் அமாவாசை திதியில் வீட்டில் இறந்து போன முன்னோர்களுக்கு படையல் வைத்து வழிபாடு செய்கிறது அவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவதற்கு சமம். தர்ப்பணம் கொடுக்குறவங்க எள்ளும் தண்ணீரும் இறைத்து காலையிலேயே தர்ப்பணம் கொடுத்து வர்றது மிகவும் நல்லது. இந்த நாளில் இல்லாத ஏழை எளியவங்களுக்கு நம்மளால் முடிந்த வரைக்கும் நம்ம வஸ்திர தானம், அன்னதானம் இப்படி ஏதாவது ஒன்று சிறப்பாக வழிபாடுகள் நாம் செய்வது மிகவும் நல்லது. செய்த புண்ணியங்களை இரட்டிப்பாக்கக்கூடிய இந்த அமாவாசை தினத்தை கண்டிப்பாக மறக்காமல் உங்களால் முடிந்தால் மட்டும் தானங்கள் செய்வது நல்லது. அதாவது நாம் நினைக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு இரட்டிப்பாக நடக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஏழை எளியவங்களுக்கு மட்டும் இல்லாமல் பசுக்களுக்கு பச்சரிசி, வெல்லம் கொடுக்கறது, அகத்திக்கீரை இவை எல்லாம் கொடுக்கறது, மஞ்சள் வாழைப்பழம் கொடுப்பது, இவை எல்லாமே பித்ருக்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கும். இதே போல் காலையில் வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சுத்தபத்தமாக முன்னோர்களுடைய படத்தை வைத்து அவர்களுக்கு பிடித்தமான எல்லா பொருட்களையும் வைத்து படையலிட்டு வழிபாடு செய்வது குறிப்பிடத்தக்கதாகவும் சொல்கிறாங்க. புது வஸ்திரம் வைத்து வழிபட்டு பிறகு அந்த வஸ்திரத்தை இல்லாதவங்களுக்கு தானம் கொடுத்து நம்ம வழிபாடுகளை மேற்கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே அனைத்தும் ஓடி போகும். இந்த அளவிற்கு அற்புதமான சக்தி வாய்ந்த நாளாகத்தான் இந்த பித்ரு வழிபாட்டை நாம் மறக்காமல் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இரவு நேரத்தில் வாசலில் விளக்கு ஏற்றி வைக்கிறது அல்லது மொட்டை மாடியில் அகல் விளக்கு ஏற்றி வைப்பது, தீபங்கள் ஏற்றி வைப்பது, மேலும் பச்சரிசி இது போன்றெல்லாம் மிகவும் நல்லது. அதோடு மொட்டை மாடியில் அகல் விளக்கு தீபங்களை பச்சரிசி பரப்பி அதன் மேலே ஏற்றி வைப்பது போன்றவையெல்லாம் இதனால் செய்த பாவங்கள் நீங்கி புண்ணியம் பெருகிறதுக்கு தொடங்கிறதுக்கான ஐதீகமாக சொல்கிறாங்க. எனவே ஆனி மாத அமாவாசையில் தான் அதனுடைய சிறப்புகள் அப்படிங்கிறது இன்னமும் நாம் சொல்லிக்கொண்டே போகிற வகை வகையில் தான் இருக்குது. அந்த வகையில் நீங்கள் எந்தெந்த அமாவாசையை கடைப்பிடிப்பீங்க? குறிப்பாக மாதா மாதம் வரக்கூடிய எல்லா அமாவாசையும் கடைபிடிக்கிறவங்க கூட இருக்காங்க. அந்த வகையில் நீங்கள் இது போன்ற வழிபாடுகளை எப்படியெல்லாம் மேற்கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது கடன் தீர பரிகாரத்தை பூஜை அறையில் நாம் செய்யணும். அதாவது நான் முன்னோர்கள் வழிபாட்டை மதிய நேரம் முடித்து விட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைக்கவும். அதே போல் குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டா மஞ்சள் நிறத்தில் சதுர வடிவில் ஒரு துணி எடுத்துக்கொள்ளலாம். அந்த துணியில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு ரூபாய் நாணயம், சின்ன தங்க மோதிரம், கம்மல், மூக்குத்தி அப்படின்னு இவையெல்லாம் வச்சா ரொம்ப நல்லது. இவையெல்லாம் நம்மளுடைய உப்பின் மேலே வச்சு வழிபாடு செய்யணும். குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கலாம். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையெல்லாம் நான் பத்திரமா மீட்டெடுக்கணும், சீக்கிரமாக இதையெல்லாம் எனக்கு நடத்தி கொடுக்கணும், இந்த முடிச்ச தயார் செய்து கட்டி அப்படியே மகாலட்சுமியினுடைய பாதங்களில் வைக்கிறது மிகவும் நல்லது. இறுதியாக ஒரு கற்பூர ஆரத்தி காண்பித்து அதை பூஜையை நிறைவு செய்யலாம். இரவு முழுவதும் அந்த முடிச்சு பூஜை அறையிலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மறுநாள் காலை எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை மதியம் பத்து முப்பது மணிக்கு முன்பாக ஒரு சுத்தமான டம்ளரில் தண்ணீரை எடுத்து இந்த முடிச்சில் இருக்கக்கூடிய கல்லுப்பை மட்டும் நம்ம நம்மளுடைய கையால் எடுத்து தண்ணீரில் போட்டு கரைத்து விடலாம். கடன் கைகளை விட்டு கரைந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நாம் கல்லுப்பை தண்ணீரில் கரைச்சோம் அப்படின்னாவே நம்ம கஷ்டம் எல்லாமே நீங்கி போகும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கோவில் உண்டியலில் போட்டுடலாம். அது மட்டும் இல்லாமல் தங்கத்தை எடுத்து நம்ம வழக்கம் போல் பீரோவில் வச்சுக்கலாம், அல்லது போடக்கூடிய தங்கமாக இருந்துச்சு அப்படின்னா போட்டுக்கலாம். அமாவாசை திதியில் இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையோடு செய்தால் நம்மளுடைய கையில் எடுத்து கல்லுப்பை தண்ணீரில் கரைத்தீங்க அல்லவா, அது போல் நம்மளுடைய கையில் இருந்த கல்லுப்பு கண்ணுக்கே தெரியாமல் காணாமல் போச்சு. அதே போல தான் நம்மளுடைய கடனும் நம்ம விட்டு காணாமல் போகும். கஷ்டமே இல்லாமல் கடன் சுமையை நாம் தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடனை எல்லோரும் திருப்பி அடைத்து விடுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இந்த பரிகாரம் இருக்குது. இதில் நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் ஏதோ ஒரு விஷயம் செஞ்சேன், நான் ஏதோ ஒரு விஷயம் கேட்டேன், அதை நான் மேற்கொண்டேன் அப்படிலாம் கிடையாது. முழு மனதார நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும்போது தான் அது நமக்கு கைகூடும். ஆகவே முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இது உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு பயன்பட்டிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது போல் ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் பயனுள்ள தகவல்களை நம்ம சேனல் கொண்டு இருக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்களும் இந்த எல்லா வீடியோவும் பாருங்கள். நன்றி நண்பர்களே.